பாலக்கோட்டில் பைனான்சியரை கடத்தி பணம் பறிக்க முயன்ற வெளிமாநில கூலிப்படையினர் 5 பேர் கைது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அண்ணா நகரைச் சேர்ந்தவர் சக்திவேல். இவர் பாலக்கோடு பகுதியில் ஃபைனான்ஸ் நடத்தி வருகிறார். கடந்த 20ஆம் தேதி விடியற்காலை சக்திவேல் நடைபயிற்சி செல்ல தனது இருசக்கர வாகனத்தில் வீட்டில் இருந்து வந்து கொண்டிருந்தார். அப்போது வீட்டின் அருகே சொகுசு காரில் காத்திருந்த மர்ம நபர்கள் சக்திவேலின் இருசக்கர வாகனத்தின் மீது சொகுசு காரை மோதி தகராறில் ஈடுபடுவது போன்று நாடகம் நடத்தியவர்கள் திடீரென்று மறைத்து வைத்திருந்த மயக்க ஸ்ப்ரேவை சக்திவேல் மீது அடித்துள்ளனர். இதில் சுதாரித்துக் கொண்ட சக்திவேல் கூச்சலிடவே அக்கம் பக்கத்தினர் உதவிக்கு ஓடி வந்தனர். இதனை அதிர்ந்த மர்ம நபர்கள் சக்திவேலை விட்டுவிட்டு காரில் ஏறி தப்பிச் சென்றனர். இதுகுறித்து சக்திவேல் பாலக்கோடு போலீசில் புகார் அளித்தார். போலீஸ் சூப்பிரண்டு மகேஸ்வரன், டிஎஸ்பி மனோகரன் தலைமையில் தனிப்படை அமைத்து உத்தரவிட்டார். இன்ஸ்பெக்டர்கள் பாலசுந்தரம், சுப்பிரமணி, பார்த்திபன், சப் இன்ஸ்பெக்டர்கள் கோகுல், ஆனந்தகுமார், சுந்தரமூர்த்தி உள்ளிட்ட குழுவினர் சிசிடிவி காட்சி, செல்போன் தொடர்புகளை வைத்து தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் இன்று காலை பாலக்கோடு அண்ணா நகர் பகுதியில் நீண்ட நேரமாக சொகுசு காரில் சந்தேகப்படும்படியாக சிலர் இருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து விரைந்து சென்ற போலீசார் சொகுசு காரில் இருந்த 5 நபர்களை சுற்றி வளைத்து பிடித்ததில் ஒருவர் காரில் இருந்து எகிரி குதித்து தப்பிக்க முயன்றதில் கை முறிவு ஏற்பட்டது. அவரை சிகிச்சைக்காக பாலக்கோடு அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். விசாரணையில் கை முறிவு ஏற்பட்டவர் முக்கிய குற்றவாளியான நவீன்குமார் என்பதும் கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அடுத்த CR பாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர் என்பது தெரியவந்தது. மேலும் அவர்களின் கூட்டாளிகளான கர்நாடக மாநிலம் பெங்களூரை அடுத்துள்ள தொட்டா விநாயகா லே அவுட்டைச் சேர்ந்த திருவன்குமார், உடுப்பியைச் சேர்ந்த பிரமித் சால்டானா, ஹூப்ளியைச் சேர்ந்த தேஜாஸ், ஆந்திர மாநிலம் சித்தூரைச் சேர்ந்த நவீன் என்பதும் இவர்கள் பணக்காரர்கள், தொழில் அதிபர்களை குறிவைத்து கடத்திச் சென்று கோடிக்கணக்கில் பணம் பறித்து வருவதும் ஏற்கனவே இவர்கள் மீது பல்வேறு மாநிலங்களில் ஆள்கடத்தல் வழக்கு உள்ளதும் தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து விசாரணையில் கடந்த 20ஆம் தேதி சக்திவேலை கடத்திச் சென்று பணம் பறிக்க முயன்றதும் அம்முயற்சி தோல்வி அடைந்ததால் மீண்டும் சக்திவேலை கடத்த அண்ணாநகர் பகுதியில் சொகுசு காரில் நோட்டமிட்ட போது பிடிபட்டதாக தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து அனைவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தருமபுரி சிறையில் அடைத்தனர். ஆள்கடத்தல் கும்பல் நடமாட்டத்தால் பொதுமக்கள் பெரும் அச்சமடைந்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Theeran News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.